நாங்க வம்பு சண்டைக்கு போனதில்லை, வந்த சண்டையை விடுவதில்லை, வரி புலிதான் தோளும் இந்தையடா. அந்த மாதிரிதாங்க இன்னைக்கு ரொமாரியோ ஷெப்பர்டு ஆர்சிபிக்கு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காருங்க. பெரிய சம்பவம். எந்த மாதிரி சம்பவம்? அந்த மாதிரி சம்பவம். அதாவது 18 ஓவருக்கு வந்து ஆர்சிபி 159 ரன் தான் இருந்தது. ஆனா Romario shepherd இறங்கி ஒரு காட்டு காட்டினா பாருங்க. கலீல் அகமது 16ஆம் ஓவர் வச்சு செய்வது எப்படி, அது ரொமாரியோ ஷெப்பர்டிடம் கேளுங்கள். அந்த மாதிரி தாங்க வச்சு பொல பொலன்னு பொளந்து விட்டான். யாரு சாமி நீ, எங்க இருந்து வந்திருக்கிற, இத்தனை நாளா எங்கடா இருந்திருக்கிற? போன வருஷம் மும்பைக்கு ஒரு சம்பவம் பண்ணா அதே மாதிரி அதே ஃபார்முல வந்து இன்னைக்கு சம்பவம் மேல சம்பவம். 19வது ஓவரு 33 ரன்னுங்க. நான் அடி மரணடி சாவடி தர்மடி. 6 6 4 6 no ball 6 ஒரு ரன்னு வேற, அதுக்கப்புறம் ஒரு டாட்டு, அதுக்கப்புறம் ஒரு 4. 33 ரன்னா அடிக்கிறது ஒரு ஓவரில். அதாவது மேட்ச்ல கேமே மாத்தி விட்டாரு, மேட்சோட கேமையே மாத்தி விட்டாப்புல நம்ம வய. யாரு சாமி? கரேபியன் கிங் வெஸ்ட் இண்டீஸ்னாலே இப்படிதாங்க. இந்த மாதிரி தரமான சம்பவம் பல இதை பார்த்துருக்கேன். அந்த இதில் ரொமாரியோ ஷெப்பர்டும் கூட வேற மாதிரி சம்பவம், அந்த மாதிரி சம்பவம், எந்த மாதிரி சம்பவம், அது இதுதான். ஒரு செய் செய்ன்னு செஞ்சு விட்டான். அவன் அடித்த அடியில ஆர்சிபி வந்து கவலை கடத்துல இருந்தாங்க. அந்த கவலை கடத்தை போய் வேற லெவல்ல ஒரு டீம் பர்ஃபார்மன்ஸ்க்கு கொண்டு வந்துட்டா நம்ம வய. இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு நாள் தான் நடக்கும். அது இந்த நாள் தாங்க செய் செய்ன்னு செஞ்சு விட்டான். செஞ்சு விட்டது மட்டும் இல்லாமல் ஆர்சிபியை வெற்றியும் பெற வச்சுட்டாப்புல. பிளேயர் ஆஃப் the மேட்சும் வாங்கிட்டு போயிட்டான். 14 பாலுக்கு 53 ரன்னு. இதெல்லாம் வேற மாதிரி சம்பவம், தரமான சம்பவம். ஒரு மனுஷன் என்னமா ஒரு அடி இந்த மாதிரியே அடிக்கிறது, இடி மாதிரி அடிக்கிறாப்புல. எனக்கு தம்பித்து போன தருணம் CSK பவுலர்ஸ் எல்லாம் 14 பாலுக்கு 50 எல்லாம் அடிக்கிறது. ஒரு காலத்துல கிறிஸ்கேல் அடிச்சான் 12 பாலுக்கு 50 ரன்னு. அதே மாதிரி யுவராஜ் சிங் அடிச்சாப்புல 12 பாலுக்கு 50 ரன்னு. நம்ம பையன் அடிச்சான் பாருங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால், KL ராகுல், சுனில் நரேன் இவங்க மத்தியில நம்ம Romario shepherd include ஆகிட்டாப்புல. இந்த மாதிரி அடி அடிச்சதுனால ஆர்சிபி வந்து கடைசி ஓவரில் போய் வின் பண்ணிட்டாங்க. பட் இதெல்லாம் அடிக்கலைன்னா அசால்ட்டாக CSK win பண்ணிட்டு போயிடுவாங்க. மக்களே, Romario shepherd அடி எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.